மெதுவா சத்தம் போடாதீங்க, நீங்களும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, நானும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சரியா? அப்படியே மூடி வச்சுட்டு போயிடுவோம். தோட்டக்காரன் பார்க்கறதுக்கு போது வாங்க வாங்க இன்னொன்று தோண்டி பார்ப்போம். காய்ஸ் இங்க இருக்கீங்க, நான் வந்துட்டேன் ஒரு வழியா. இதுதான் அமேசான் காடு. ஏ இங்கே பாருங்க, இதுக்குள்ள இந்த அன் சீதாப்பழத்துக்குள்ள முசுறு கூடு கட்டி இருக்கு. இது கொஞ்சம் களைச்சி விட்டா சரி, என் மூஞ்செல்லாம் வீங்கிரும். சரியா? இப்போ இதெல்லாம் நிற்க இயலாது, உட்காந்து தான் கதைக்கணும். சிட்டவுன் சிட்டவுன். பா கண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யுதுன்னு பாருங்க. வாங்க, சும்மா இருந்து லைவ்ல தேவையில்லாமல் கிடைக்கிறது.
Hello my dear friends, welcome to my channel Nartpavi YouTube சேனலுக்கு தாங்கள் நல்கி வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க.
இன்றைக்கி என்ன பதிவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கருணைக்கிழங்கு. நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் பதிவில், வீட்டில் கருணைக்கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு வீடியோவில் நான் அதை போடுறேன் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நாங்கள் கருணைக்கிழங்கை தோண்டி பார்ப்போம். சரியா? கருணைக்கிழங்கு நாங்கள் தோண்டி பார்ப்போம். பாருங்க என்னென்னலாம் இருக்குது, குப்பைகளும் கூலமாக கிடக்கு. கருணைக்கிழங்கை தோண்டி பார்ப்போம் தோட்டத்துக்குள்ள. இந்த கருணைக்கிழங்குல கருணைக்கிழங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா வாடின பிறகு எடுத்தால் தான் கைஸ் அது இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் தோண்டி பார்ப்போமே. சரியா? கருணைக்கிழங்கு இருக்கான்னு சொல்லி தோண்டி பார்ப்போம், கருணைக்கிழங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. தோன்றேன் தோன்றேன் தோன்றேன். ஐயா அம்மா, வெட்டுறேன் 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 வெட்டுறேன், வெட்ட முடியலையே. ஹெல்ப் பண்ண வாங்க, முடியாம இருக்கு. கொஞ்சம் கட் பண்ணுங்க.
அது தனியா வந்து.
காய்ஸ் என்னன்னு கேட்டால் சோ சாரி, கிழங்கு இல்லை. சரியா? வாங்க இன்னொன்றுல பாப்பா இருக்கானோ. ஐயோ இவ்வளோ பெரிய மரத்தை அடியாய பாக்கி விட்டுட்டு மரம் இல்லை செடியை அப்படியே மூடி வச்சிருவோம், திரும்பி வருமா? மூடிடுவா, சத்தம் போடாதீங்க, நீங்களும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, நானும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சரியா? அப்படியே மூடி வச்சுட்டு போயிடுவோம். தோட்டக்காரன் பார்க்கறதுக்கு போது வாங்க வாங்க இன்னொன்று தோண்டி பார்ப்போம். வாங்க இதை இதில் சில வேலை இருக்கான்னு பார்ப்போம். ஓகே அம்மா, இதுல இருக்கா இல்லையான்னு தெரியலையே. ஏன் இதுல முடிவெடுத்தேன் இருக்குன்னு சொன்னா அது பழுத்து இருந்துச்சு, அதுல இருக்கும்னு நினைச்சேன். இப்ப இது இப்படி விழுந்திருக்கா, அதனால இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கா பாப்பா. அண்ட் அதுல குட்டி வேற வந்திருக்கு. கிழங்குல தானே குட்டி வரும், அது ஃபுல்லாக இங்கே பாருங்க வந்திருக்கு. அப்போ அதனால இங்கே பாரு, ஏதோ ஒரு விசித்திர ஜந்து இழைஞ்சு போகுது. அடா அடா அடா, இங்கே அது தோண்டு தோண்டு தோண்டிட்டேன். ஆனால் இஞ்சி தோற்று போயிட்டேன். கிழங்க காணே இல்லையே, என்னவா இருக்கும்? நாங்கள் பருவம் மாறி தோண்டி பார்க்குறோம் போல இருக்குன்னு. ஐயோ இருந்தாலும் ஏ இன்னும் இருக்கிற மாதிரியே இருக்கு. இப்போ பாருங்க தயவு செஞ்சு, இதுதான் பழைய கிழங்கு இருந்த அடையாளம். எவ்வளோ பெரிய கிழங்கு இருந்திருக்கு. ஆனால் புது கிழங்கு வைக்கலையே. எங்கே வைக்கிது புது கிழங்கு? இந்த இந்த ஏண்டி கத்துற சும்மா பேசாம. என் மகள் தான், வேறு யாரும் இல்லை. இங்கே பாருங்க, இந்த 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 கிழங்கு வைக்கிது. ஐயோ ஐயோ, இனிமே தான் கிழங்கு வைக்க போகுது. நான் இப்பயே இதை பிடுங்கிட்டேனே. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதையும் நைஸா அப்படியே மூடி கிடங்கொன்று வெட்டி இப்படியே மூடி வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இது வாடும் என்ன, நல்லா வாங்கி கட்ட போகிறேன் உங்களுக்காக. நான் எப்படியாவது கருணக்கிழங்க காட்டணும் அப்படின்னு நினைச்சு இப்படி ஆகி போச்சு. சரி பரவாயில்ல, இதை இனி மூடுறதான். ஐயோ அம்மா, தோத்து போயிட்டேன். சரியா, தோத்து போயிட்டேன். இன்னும் இதுக்கு இனிமேலும் நான் ஏதாவது ரிஸ்க் எடுக்க விரும்பலை. சரியா, இப்போ வாங்க கருணக்கிழங்கை நாங்கள் தோண்டி பார்த்தோம். கருணக்கிழங்கு இல்லை. அதாவது நாங்கள் சீசன் மாதிரி செய்துட்டோம் போல இருக்குது. அதனால் அதாவது சீசன் மாதிரி இல்லை, அதாவது ஒரு பருவம் இருக்குது இல்லையா, அதுக்குன்னு சொல்லி கிழங்கு எடுக்கிறதுக்கு. இப்போ இந்த பருவம் மாதிரி தோண்டிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு கருணக்கிழங்கு காட்டுவோன்னு பார்த்தேன். நான் கருணக்கிழங்கு தான் தோண்டிட்டு போனேன், நல்லா பெருசு பெருசாக வரும் சரியா, அப்படி நினச்சி தான் தோண்டுனேன். அது பார்த்தா கருணக்கிழங்கு இல்லையா. இப்போ நல்லா பேச்சு வாங்க போகிறேன், அவ்வளோதான். சரி எப்படியோ ஒரு மாதிரி இதை கிடங்க கிண்டி வச்சு மண்ணை போட்டு மூடிட்டேன். ரெண்டு வாளி தண்ணியை கொண்டாந்து ஊற்றி விடுவோம். அப்போ அது ஏன்னு சொல்லாமல் நல்லா சிரிச்சுக்கிட்டு நிற்கும். சரியா, எப்படியாவது நிமிந்து நின்று ப்ளீஸ். சரியா, இல்லைன்னா நான் செத்தேன். சரி இப்போ வாங்க இன்னொரு விஷயம் நான் தோண்டி காட்ட போகிறேன் உங்களுக்கு. என்ன உண்மையில அதில் கிழங்கு இருக்கும். இதில் சாரி காய்ஸ், இதில் கிழங்குலாம் போச்சு, அதில் கிழங்கு இருக்கும். அதில் ஒரு பெரிய கதையே இருக்குது. இப்போ வாங்க அதை காட்டியே கதைக்கிறேன். இப்போ கண்மணியை தூக்குவோம். பா கண்மணி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யுதுன்னு பாருங்க. வாங்க, சும்மா இருந்து லைவ்ல தேவையில்லாமல் கதைக்கிறது. வாங்க, come on come on come on. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த சாமான். அதாவது ஐயோ நான் இதை எதுக்குள்ளே போடுறதுனே தெரியாமல் இருக்கேன். காய்ஸ் இங்கே இருக்கீங்க.
நான் வந்துட்டேன் ஒரு வழியா. இதுதான் அமேசான் காடு. ஏ இங்கே பாருங்க, இதுக்குள்ள இந்த அன் சீதாப்பழத்துக்குள்ள முசுறு கூடு கட்டி இருக்கு. இது கொஞ்சம் களைச்சி விட்டா சரி, என் மூஞ்செல்லாம் வீங்கிரும். சரியா? இப்போ இதெல்லாம் நிற்க இயலாது, உட்காந்து தான் கதைக்கணும். Sit down, sit down. அதாவது இந்த மரம் இருக்கு இல்லையா, இதில் ஒரு கீழே ஒரு கிழங்கு இருக்குது. சரியா? இதுவரையும் நான் அந்த கிழங்கை பார்த்ததில்ல. ஆனால் நான் நினைக்கிறேன், ஒரு நாள் எங்களுக்கு வெட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு, வயல் வெட்டு. சரியா? மிஷினில். அப்போ என் வீட்டுக்காரர் என்ன செஞ்சார், ஹஸ்பண்டு இஞ்சி வாங்கிட்டு வந்தார். இஞ்சி வாங்கிட்டு வந்து தேத்தண்ணிக்கு சொல்ல அது நக்கும் போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது என்னடா இஞ்சி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நானே நினைச்சேன். அப்புறம் சரின்னு சொல்லி அது தேத்தண்ணி குடிக்கும் ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பிளேன் டீ குடிக்கும், அதாவது பிளாக் டீ. ஓகே, அப்போ ஊற்றி கொடுத்தோன்னா எல்லாம் குடிச்சிட்டு போன்றாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னா அது கடையில் தான் வாங்கினது. சரியா? என்னவா இருக்கும் அப்படின்ட்டு இஞ்சி மாதிரியே இருக்குது, இஞ்சி இல்லை. சரியா? அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த மரத்தை கொண்டாந்து இஞ்சின்னு தான் நட்டோம். ஆனால் இது ஒரு பெருசாக வருது. I think இதுக்குள்ளே தான் அந்த கிழங்கு இருக்குது போல். சந்தையில் போய் கேட்டோன்னா அவரோடையும் சண்டை சந்தையில். அவர் பெரிய, அதாவது அது ஹைப்ரிட் இஞ்சி மாதிரி வல்லார மாதிரியெல்லாம் விற்கிறவர். சரியா? அவர் கொஞ்சம் பிரச்சனை போட்டுட்டார், அந்த கதையை விடுங்களேன். அப்போ நான் இஞ்சி வளர்க்கணும், நாங்களே ஹைப்ரிட்டெல்லாம் இப்படி கொடுக்குறாங்களேன்ட்டு நானும் கொண்டாந்து ஒரு ஹைப்ரிட்டே வச்சுருக்கிறேன் இஞ்சின்னு சொல்லி. அம்மோ அப்போ இஞ்சி சைடு தான் தூக்கிட்டு வாங்க, அந்த அங்கே சின்னதில் நட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, நான் உண்மையான இஞ்சி செடியை உங்களுக்கு நான் காட்டுறேன். சரியா? ஆனால் இதை நான் இஞ்சின்னு தான் வளர்த்தேன், பார்த்தா அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது, ஒன்றுமே இல்லை. ஆனால் இது வரையுமே நான் அதை நோண்டி பார்க்கல, இன்றைக்கு தான் நோண்டி பார்க்க போகிறேன். சில வேளை அந்த சந்தையில் எனக்கு கொடுத்தான் பாருங்க இஞ்சின்னு சொல்லி, என் வீட்டுக்காரர் ஏமாந்து வாங்கிட்டு வந்தார், எல்லாருக்கும் நான் தேத்தனி கொடுத்து கொல்ல பார்த்தேன், அதுதானோ இதுன்ட்டு சொல்லி எனக்கு ஒரு டவுட்டு. பாருங்கள் இஞ்சி எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லி, இதுதான் இஞ்சி. சரியா? ஆனால் இது எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு பாருங்கள். சரியா? ஆனால் இதில் என்னன்னு சொல்லி இங்கே வந்து பாருங்களேன், பார்த்தீங்கன்னா இது பூக்குது இப்போ தான். அந்த இதில் பூ எப்படி இருக்கு, ஐயோ பார்க்க பயமாக கிடக்குத்தோட. இங்கே பாருங்க எப்படின்ட்டு ஒரு மாதிரியாக இருக்குது காய்ஸ், தேன் கூடு மாதிரி. இதான் இதோட பூ. இப்போ இப்போ நாங்கள் இதை தோண்டி பார்ப்போம், இதுக்குள்ளே என்ன வருதுன்னு சொல்லி. ஐயோ என்னால் தாங்க முடியலை, அமேசான் காடுக்குள்ளே கூட இருந்து எழும்பிடலாம் போல இருக்கு, இதுக்குள்ளே எழும்ப முடியலை. அப்பா, உங்களுடைய கண்மணி உங்களுக்காக என்னென்ன எல்லாம் பாடுபடுறாள்ன்ட்டு பாருங்க. ஐயோ முசுருக்குள்ளேயா நிற்கிறேன். சரியா? இப்போ நான் சரியா இந்த பாருங்க, இன்னொரு காவும் பூத்து இருக்குது, இந்த இஞ்சையும் பூத்து இருக்குது. முசுறு தான், எல்லாம் முசுறு தான். இப்போ இதை தோண்டி பார்ப்போம் நாங்கள். சரியா? இதை தோண்டி பார்ப்போம். பின்னால் விட்டுருக்கிறேன் இந்த மரத்தை எடுத்து தோண்டி பார்ப்போம் இதில் என்ன இருக்குன்னு சொல்லி. இதுலேயும் அந்த மாதிரி கருணக்கிழங்கு மாதிரி தான், இதுலேயும் இல்லாமல் போதோ தெரியல.
ஆஹா காய்ஸ், உண்மையாக தான் அஞ்சு வந்து பாருங்க, இதே தான் இதே தான் வாங்கிட்டு வந்தாரு. இங்கே பாருங்க, இஞ்சி மாதிரியே இருக்குது பாத்தீங்களா? இதே தான் வாங்கிட்டு வந்தாரு. கிட்டத்தட்ட இஞ்சி மாதிரியே மணக்குது. சரியா? இருங்க, முழுக்க எடுத்து பார்ப்போம் என்னது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது? அம்மா இந்த பாருங்க, இருங்க நான் முழுக்க எல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு அப்படியே வேற பிடுங்கி காட்டுறேன். சரியா? ஓகே. இஞ்சி மாதிரியே இருக்கு. இதே தான் இதே தான் இஞ்சின்னு சொல்லி இது என்ன காய்ஸ் தயவு செய்து சொல்லுங்க, யாருக்கு தெரியும்? இஞ்சி மாதிரியே இருக்கு, மனம் இஞ்சி மாதிரியெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கு இஞ்சி. இதைத்தான் வாங்கிட்டு வந்து அப்பைக்கு இந்த மரமெல்லாம் இல்லை, என்கிட்ட யூடியூப் கூட இல்லை. சரியா? இஞ்சின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாரு. வாங்கிட்டு வந்து நானும் இதை தேத்தனியும் வச்சு கொடுத்துட்டேன் எல்லாருக்கும். தேத்தனியும் வச்சு இதை போட்டு கொடுத்துட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. அடுத்த நாள் கொண்டு சந்தையில் கேட்க அவன் இல்லாத கதை கதைக்கிறான். சரியா? இதை கொண்டாந்து கொடுத்தாங்க, அப்போ தான் வாங்கணும் அப்படின்ட்டு. வெள்ளாரையும் அப்படி தான் செய்யுது, அதை ஹைப்ரிட் வெள்ளாரை அதை வச்சு. இது பாருங்க, இது எனக்கு தெரியலை, இது இஞ்சி தானா, இது என்ன இது? ஆனால் நம்மளுடைய நாட்டு இஞ்சி வளமையாக இதுதான். இந்த பாருங்க எப்படி இருக்குது. இது பாருங்க இவ்வளோ பெரிய செடி. இந்த பாருங்க என்ன இருக்குது, இன்னும் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது என்னன்னு சொல்லி சொல்லுங்கள், உங்களுக்கு இதோட பேர் தெரியுமா, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த பாருங்க தோண்ட தோண்ட வருது. நான் இன்னும் இதுவரையும் தோண்டலை, இன்றைக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் தோண்டியே பார்க்குறேன். இது இது பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் டைம் இதுதான், இன்றைக்கு தான் நான் தோண்டி பார்க்குறேன். இதை இஞ்சின்னு சொல்லி கொண்டாந்து சந்தையில் கொடுத்தாங்களே. பாருங்க, இந்த நாங்களும் வாங்கி இதை சமைச்சோமே, அதை தான் நினச்சா சிரிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இஞ்சி இல்லை, இது இஞ்சிட்ட வாசம் மாதிரி எல்லாம் இருக்குது. சரியா? அதனால ஓகே ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்க இஞ்சி செடி மாதிரியே மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொண்ட இந்த ஒரு மரம். ஆனால் அது இஞ்சி இல்லை, அதனுடைய கிழங்கு இப்படி இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இதை இஞ்சின்னு சொல்லி வாங்கி நான் ஏமாறலை, இஞ்சின்னு சொல்லி வாங்கி கொண்டாந்து ஏமாற்றி இருக்கிறாங்க. அதை நான் பார்த்துருக்குறேன். வீட்டில் நான் என்னென்னு சொல்கிறேன், இதுதான் இஞ்சி.
சரியா? உங்களுக்கு இது இந்த கிழங்கு இந்த மரத்தினுடைய பேர் என்னன்னு தெரிஞ்சால் தயவு செய்து சொல்லுங்கள். இஞ்சி மாதிரியே இருக்குது. எனக்கு வீட்டை கொண்டாந்து தந்ததால் அப்பயே எனக்கு டவுட் இருந்துச்சு, இது இஞ்சி இல்லையே அப்படின்னு சொன்னேன். கொண்டாந்து தந்ததால் நான் சரி இப்போலாம் ஹைப்ரிட் இஞ்சி இப்படி வருதாகும் அப்படின்னு நினச்சி கொண்டு நான் இதை இஞ்சி பிளேண்டி போட்டேன். அதில் தான் இஞ்சி. அப்போ எனக்கு அப்பயே டவுட் தான் இருந்துச்சு. சரியா? இந்த மாதிரி இஞ்சின்னு சொல்லி ஆறாவது இந்த மாதிரியாக கிழங்குகளை கொடுத்து ஏமாந் ஏமாற்றிடுவாங்க. பார்த்து வடிவாக உங்களுக்கு நம்மளுடைய நாட்டு இஞ்சியோட காரம், மணம், சுவை அனைத்துமே தெரியும். மணந்து பார்த்தாலே தெரியும் இல்லையா? இதுக்கு அந்த அளவுல எல்லாம் ஒன்றுமில்லை. உண்மை உண்மைதான், பொய் என்றைக்கும் பொய் தான். பார்வைக்கு வேணால் அது இஞ்சி மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ம இது கொஞ்சம் காஞ்சிருந்தாலும் இப்படி கொஞ்சம் நகத்தால் அப்படி செய்துட்டு மணந்து பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு விஷயம் அப்படின்றது உங்களுக்கு விளங்கிடும். இனி நீங்கள் யாருமே இப்படி யாரும் ஏமாந்துறாங்க. ஆனால் இது இஞ்சி அல்ல, இஞ்சி மாதிரியே ஒரு சாமான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? தயவு செய்து கமெண்டில் பதிவிடுங்க. இது உண்மையிலேயே கேட்குறேன் காய்ஸ், இது எனக்கு என்னன்னு தெரியாது. யாருக்கு இது என்னன்னு தெரியும், இதை என்னத்துக்காக பயன்படுத்துறதுன்னு சொல்லி தயவு செய்து கமெண்டில் பதிவிடுமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அழகான பயனுள்ள வீடியோ பதிவுகளை பார்க்கிறதுக்கு நற்பவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள்.